மக்கள் அனைவருக்கும் வணக்கம். நான் உங்கள் ரா ராஜேஷ். இன்னைக்கு இந்த வீடியோவில் நம்ம ரெண்டு விஷயங்களை பத்தி பேச இருக்கிறோம். அதை முழுமையா இந்த வீடியோவை தொடர்ந்து பாருங்க. அதாவது அயோத்தியில் வருகின்ற 22ஆம் தேதி ராமபிரானுக்கு கும்பாபிஷேகம் நடைபெற இருக்கிறது. இது தொடர்பாக தமிழகத்தில் பல மக்களுக்கு அழைப்பு விடுக்கப்பட்டிருக்கிறது. திரைத்துறையை சார்ந்த பல முக்கிய பிரபலர்களுக்கு அழைப்புதல் கொடுக்கப்பட்டிருக்கிறது. அதில் குறிப்பாக பின்னணி பாடகி சித்ரா அவர்களுக்கும் அழைப்பு கொடுக்கப்பட்டிருக்கிறது. அந்த மகிழ்ச்சியில் அவர் சமூக வலைதளங்களில் என்ன பதிவிடுறார் அப்படின்னு பாத்தீங்கன்னா, அதாவது அயோத்தியில் கும்பாபிஷேகம் நடைபெறும் அன்றைய நாளில் எல்லோரும் ஸ்ரீ ராமஜெயம் சொல்ல வேண்டும், வீட்டு வாசலில் அகல் விளக்கு ஏற்ற வேண்டும் அப்படின்னு சொல்லிட்டு அவங்க அவங்களுடைய கருத்தை வந்து பதிவிடுறாங்க. உடனே இதற்கு வந்து பலர் வந்து எதிர்ப்பு தெரிவிக்கிறாங்க. ஏன் எதிர்ப்பு தெரிவிக்கணும்? அது அவர்களுடைய கருத்து, அவர்களுடைய ஒரு தனிப்பட்ட கருத்து. அவர்கள் வந்து இதை சொல்லக்கூடாது அப்படின்னு சொல்லிட்டு நம்ம யாரும் வந்து தடுக்கக்கூடாது. அதே போல அது வந்து அவர்களுடைய உரிமை. அவர் வந்து ராமபிரானுக்கு அழைப்பு கொடுக்கிறார். மக்களுக்கு வந்து ஸ்ரீ ராமஜெயம் சொல்லுங்க, உங்களுடைய கஷ்டங்கள்லாம் தீரும், அன்னைய நாள்ல வந்து நீங்க வீட்டுல விளக்கேத்துங்க, உங்களுக்கு நல்லது நடக்கும் அப்படிங்கிற ஒரு தகவலை வந்து மக்களுக்கு தெரிவிக்கிறார். அதுல என்ன தப்பு இருக்கு? ஸோ இதற்கு வந்து எதற்காக சர்ச்சை அப்படின்ற ஒரு பேர் ஏன் அப்படின்னா, அதாவது ராமருடைய பெயரை இந்த தமிழ்நாட்டில் உச்சரிக்க கூடாது என்று சில மூடர்கள் நினைக்கிறார்கள். அயோத்தியில் நடைபெறுகின்ற இந்த கும்பாபிஷேகம் எப்படி நடக்கலாம் அப்படின்னு சில பைத்தியக்காரர்கள் நினைக்கிறார்கள். ஆனால் எல்லோருடைய எதிர்ப்பையும் மீறி, மூடர்களின் எதிர்ப்புகளையும் மீறி, பல ஆண்டுகால போராட்டத்திற்கு பிறகு, சட்ட போராட்டத்திற்கு பிறகு அயோத்தி கிடைக்க பெற்று இன்று அந்த அயோத்தியில் ராமனுக்கு கும்பாபிஷேகம் நடைபெற இருக்கிறது. இதிலும் குறிப்பாக எல்லா கோவில்களிலும் இருக்கக்கூடிய ராமபிரான் அங்கு இருக்கிறது இல்லை. ஏன்னா அயோத்தியில் பிறந்த ராமர் பாலகனாக இருந்தார். அதனால அயோத்தியில வந்து ராமபிரான் வந்து குழந்தை வடிவில் தான் இருப்பார் அப்படின்ற தகவல் ஏற்கனவே சொல்லப்பட்டிருக்கு. சரி, இது வந்து ஒரு விஷயம். அடுத்ததா இன்னொரு விஷயம் பார்த்தீங்க அப்படின்னா, அண்மையில் பேசிய கவிஞர் வைரமுத்து, நம்ம எல்லாருக்குமே தெரியும். வைரமுத்து அவர்கள் வந்து ஒரு பாடலாசிரியர். அவர் வந்து நிறைய பாட்டெல்லாம் எழுதுவார். அண்மையில் சின்மயினுடைய ஒரு விஷயத்துல கூட சிக்கி சின்னாபின்னமான கவிஞர் தான் வந்து வைரமுத்து. ஏற்கனவே அவரை பற்றி நிறைய விஷயங்கள் வந்து நம்ம பேசியிருக்கிறோம். இருந்தாலும் அதனை தொடர்ந்து அவர் பேசிய ஒரு வார்த்தையை வச்சு இப்போ நம்ம பேச போறோம். அவர் என்ன சொல்றாரு அப்படின்னா, அதாவது ஹிந்தி மொழி கூடாது என்று நாங்கள் சொல்லவில்லை, ஹிந்தி திணிப்பு தான் கூடாது என்று சொல்கிறோம். நாங்கள் ஒருபோதும் ஹிந்திக்கு எதிரானவர்கள் அல்ல, ஆனால் இந்தியை திணித்தால் நாங்கள் எதிர்க்கக்கூடியவர்கள் அப்படின்னு சொல்லிட்டு ஒரு பிரஸ் மீட்ல அவர் சொல்றாரு. இப்போ நம்ம என்ன சொல்றோம் அப்படின்னா, அதாவது ஹிந்தியை வந்து ஒருபோதும் மத்திய அரசு திணிக்கவில்லை.
இந்திய யாராவது வாயில வச்சு நீ ஹிந்தி பேசிதான் ஆகணும் அப்படின்னு யாராவது திணிச்சாங்களா? யாரும் அப்படி திணிக்கலையே. எதற்காக இந்த திணிப்பு என்கின்ற வார்த்தையை இவர்கள் பயன்படுத்துகிறார்கள்? இந்தி கட்டாய மொழி அப்படின்னு சொல்லிட்டு ஏதாவது அறிவிப்பு வெளியாயிருக்கா? இல்லையே. அப்படி இருக்கும் பொழுது ஏன் இவர்கள் தொடர்ந்து இந்தி திணிப்பு இந்தி திணிப்பு அப்படின்னு இவர்கள் சொல்லக்கூடிய அரசியல் காரணம் என்ன அப்படின்னு கொஞ்சம் முழுமையா பார்க்கணும். அதாவது திராவிடத்தை இவர்கள் தமிழர்கள் மீது திணிக்கிறார்கள். இப்போ இந்த நாட்டின் விடுதலைக்காக பாடுபட்ட எண்ணற்ற தலைவர்கள் இருக்கையில் பேருந்து நிலையம், நூலகம், இப்படி பல அரசு திட்டங்களுக்கு ஏன் வந்து கருணாநிதி அவர்கள் பெயரை வைக்க வேண்டும்? இப்போ கூட சமீபத்துல பாத்தீங்கன்னா கருணாநிதி நூற்றாண்டு பேருந்து முனையம், அதாவது கிளாம்பாக்கம் பேருந்துக்கு கருணாநிதி அவர்கள் பெயர் வைக்கப்பட்டிருக்கிறது. செஞ்சியில் ஒரு பேருந்து நிலையத்திற்கு அவருடைய தாயார் பெயர் அஞ்சுகம் அப்படின்னு சொல்லிட்டு பெயர் வைக்கப்பட்டிருக்கிறது. ஸோ நீங்க வந்து என்ன பண்றீங்க? எதற்காக கருணாநிதி பெயரை பேருந்து நிலையத்திற்கு, அதுவும் மக்கள் வரிப்பணத்தில் கட்டக்கூடிய ஒரு பொது கட்டிடங்களுக்கு எதற்காக நீங்கள் திணிக்கிறீர்கள்? ஏன் நீங்கள் திராவிடத்தை திணிக்கிறீர்கள்? இந்த தமிழர்கள் மீது நீங்கள் திராவிடத்தை திணிக்க வேண்டிய அவசியம் என்ன? கேள்வி வரும் இல்லையா? அதாவது ஹிந்தி எப்படி உங்களுக்கு வந்து திணிப்பு அப்படின்னு நீங்க சொல்ல வரீங்களோ அது போலத்தான் திராவிடம் என்கின்ற ஒரு திணிப்பை இங்கிருக்கக்கூடிய தமிழர்கள் மீது நீங்கள் திணிப்பதை நாங்கள் கடுமையாக எதிர்க்கிறோம். திராவிடத்தை எங்கள் மீது திணிக்காதீர்கள். நாங்கள் திராவிடர்கள் அல்ல, நாங்கள் தமிழர்கள். அதிலும் சனாதனத்தை பின்பற்றக்கூடிய சனாதன தமிழர்கள் அப்படின்னு நாம சொல்றோம். அவர்கள் திராவிடர்கள்ன்றாங்க. அப்போ திராவிடத்தை நீங்கள் திணிக்கிறதுனாலதான் திராவிடத்தை நாம எதிர்க்கிறோம். இப்போ இந்தி வந்து ஒருபோதும் திணிக்கப்படவில்லை. இவர்கள் இந்த ஹிந்தி போராட்டம், இந்த ஹிந்தி மொழி எதிர்ப்பு, இதை வச்சு இன்னும் எத்தனை நாளைக்கு தான் இந்த அரசியல் பிழைப்பு நடத்துவார்கள் என்று நமக்கு தெரியல. ஆனாலும் பாருங்க, ஹிந்தி வந்து யாரையும் வந்து கட்டாயப்படுத்திலாம் வந்து யாரையும் கஷ்டப்படுத்திலாம் வந்து நீங்க ஹிந்தி படிங்கெல்லாம் சொல்ல, இன்னைக்கு வந்து பலர் அவர்களுடைய குழந்தைகளை வந்து ஹிந்தி டியூஷனுக்கு அனுப்புறாங்க. ஸோ ஹிந்தி வந்து இன்னைக்கு பல குழந்தைகள் பேசுறாங்க. ஏன் நம்மளுடைய திரு மு க ஸ்டாலின் அவர்களுடைய குடும்பத்திலேயே பார்த்தீங்கன்னா பலர் வந்து ஹிந்தி பேசுறாங்க. அவரை சார்ந்திருக்கக்கூடிய அமைச்சர்கள், அவரை சார்ந்திருக்கக்கூடிய பல முக்கிய பிரமுகர்கள் எல்லாமே ஹிந்தி நன்கு தெரிந்தவர்கள், நன்கு பேசக்கூடியவர்கள். ஸோ இவர்கள் எல்லாம் ஹிந்தி கற்றுக்கொண்டு இருக்கக்கூடியவர்களை ஹிந்தி கற்றுக்க கூடாதுன்னு சொல்றது அது எந்த வகையில நியாயம்? திராவிடத்தை நீங்கள் எங்கள் மீது திணிக்கிறீர்கள்.
அதையும் நாங்கள் சகித்து கொண்டுதான் வாழ்கிறோம். எங்களை திராவிடர்கள் என்கிறீர்கள், திராவிட பொங்கல் என்கிறீர்கள், திராவிட தீபாவளி என்கிறீர்கள். எல்லாவற்றிற்கும் திராவிடத்தின் பெயரால் இந்த தமிழ்நாட்டை குட்டி சுவராக்கி கருணாநிதி இந்த தமிழ்நாட்டில் ஒரு முதலமைச்சராக இருந்தார், அவ்வளவுதானே தவிர வேறு என்ன ஒரு மிகப்பெரிய தொன்றாட்டி விட்டார் இந்த தமிழ்நாட்டிற்கு? அவர் செய்த சாதனைகள் என்ன? ஒன்று ரெண்டு பட்டியலிடலாம், சரி ரைட். அதற்காக எல்லா திட்டத்திற்கும் அவருடைய பெயரை வைப்பது எந்த வகையில் நியாயம்? ஏன் இந்த மண்ணில் இதற்கு முன்னாடி ஆண்ட மறைந்த எந்த தலைவர்களும் கிடையாதா? அவர்கள் பெயர் வைக்கக்கூடாதா? அப்படி என்றால் கருணாநிதி என்கின்ற பெயரை எங்கள் மீது ஏன் திணிக்கிறீர்கள்? கருணாநிதி என்கின்ற பெயரை எங்கள் சங்கதிகள் மீது ஏன் திணிக்கிறீர்கள்? நீங்கள் நடத்தக்கூடிய இந்த திணிப்பை எதிர்த்து மக்கள் கிளர்ச்சி கொண்டு போராட்டத்தில் ஈடுபட்டால் தமிழகம் தாங்குமா? கிளாம்பாக்கம்னு ஒரு பேருந்து நிலையம் அண்மையில பொங்கலுக்கு எவ்வளோ மக்கள் வந்து கஷ்டப்பட்டாங்க அப்படிங்கிறது நம்மளால பார்க்க முடிஞ்சுது. கோயம்பேட்டில இருந்து கிளாம்பாக்கம் வரணும்னா குறைந்தது 40 கிலோமீட்டர், அதாவது குறைஞ்சது பார்த்தீங்கன்னா ஒரு 1 மணி நேரம் 2 மணி நேரம் ஆகுது. ஏன்னா டிராஃபிக்ல அங்கிருந்து இங்க வரணும். நீங்க எதுக்காக கிளாம்பாக்கத்தை இங்க அமைச்சிங்க? டிராபிக் ஜாம் இல்லாம வரணும், போக்குவரத்து பாதிப்பு இருக்கக்கூடாது அப்படின்றதுனாலதான் இங்க வந்தது. ஆனா கோயம்பேட்டுல இருந்து இங்க வந்துதான் வண்டி ஏறணும்னா அப்ப கோயம்பேட்டுல இருந்து இங்க வர்றதுக்கான போக்குவரத்தை யார் சரி செய்வா? அதையும் சரி செய்யல. ஊருக்கு போறதுக்கு மக்களுக்கு முறையான பேருந்துகள் ஏற்பாடு செய்யல, அங்கு முறையான உணவகங்கள் இல்லை. இப்படி பல பிரச்சனைகள் அங்க இருந்தது. மக்கள் எல்லாமே வந்து பாத்தீங்கன்னா அங்க இருக்கக்கூடிய குறைகள் எல்லாம் கொட்டி தீர்த்த கதையெல்லாம் நம்மால் பார்க்க முடிந்தது. ஸோ எந்த ஒரு முன்னேற்பாடுகளும் செய்யாமல் அவசர அவசரமாக அதற்கு கருணாநிதி நூற்றாண்டு பேருந்து முனையம் என்று பெயர் வைத்து திறக்க வேண்டிய அவசியம் என்ன? எல்லாவற்றிற்கும் கருணாநிதி பெயரை தயவு செய்து திணிக்காதீர்கள். ஒருவேளை நீங்கள் திணிக்க முற்பட்டால் மக்கள் கிளர்ச்சி கொண்டு எழுந்து போராடக்கூடிய ஒரு சூழல் வரும். எதற்கெடுத்தாலும் கருணாநிதி கருணாநிதி கருணாநிதி. தமிழ்நாட்டுல கருணாநிதியை தவிர வேற யாருமே இல்லையா? ஏன் அதற்கு முன்னாடி இருந்த தலைவர்கள் எல்லாம் தலைவர்கள் இல்லையா? ஒரு உதாரணத்துக்கு எடுத்துப்போங்க. நீங்கள் கட்டக்கூடிய பேருந்து நிலையமா இருக்கட்டும், நூலகமா இருக்கட்டும், இல்ல மருத்துவமனையா இருக்கட்டும், எந்த ஒரு இதுவா இருந்தாலும் இது எல்லாம் மக்களுடைய வரிப்பணத்தில் கட்டப்படுகின்ற ஒரு அரசு பொது கட்டிடம். அந்த பொது கட்டிடத்திற்கு ஏதோ ஒரு கட்டிடத்திற்கு பேர் வைக்கலாம், சரி. உங்க அப்பா பேரையே தொடர்ந்து வைக்கிறீங்களே ஏன்?
அப்ப கருணாநிதி என்கின்ற பேரை எங்கள் மீது நீங்கள் திணிக்கிறீர்களா? இந்த தமிழர்கள் மீது நீங்கள் திணிக்கிறீர்களா? இந்த தமிழ் மண்ணின் மீது கருணாநிதி என்கின்ற திராவிடத்தை நீங்கள் திணிக்கிறீர்களா? உங்கள் திராவிட சித்தாந்தத்தை திணிக்கிறீர்களா? மக்கள் கிளர்ச்சி கொண்டு எழக்கூடிய சூழல் வெகு விரைவில் இல்லை. உடனடியாக நீங்கள் கொஞ்சம் யோசிக்கணும். உங்களை நீங்களே வந்து சரி செய்யணும். பல தலைவர்கள் இருக்கிறார்கள், இந்த மண்ணிற்காக உயிர் நீத்த பல தலைவர்கள், வாழ்ந்து மறைந்தவர்கள். அவர்களுடைய பெயரை அரசு கட்டிடங்களுக்கு வையுங்கள், அதுதான் ஏற்புடையதாக இருக்கும். மக்கள் வெறுப்பை நீங்கள் சம்பாதித்து உங்களால் எத்தனை நாள் ஆட்சியில் இருக்க முடியும்? நீங்கள் மீண்டும் தேர்தலில் போட்டியிட்டு உங்களால் எப்படி வெல்ல முடியும் என்பதையெல்லாம் நீங்கள் சிந்தித்து இனியும் நீங்கள் திராவிடத்தை கைவிட வேண்டும் என்று நான் சொல்லவில்லை. திராவிடம் உங்கள் கொள்கையாக இருக்கட்டும். திராவிடத்தை எதிர்ப்பது இங்கு பலருடைய கொள்கையாக இருந்து வருகிறது. வரக்கூடிய பாராளுமன்ற தேர்தல் தமிழ்நாட்டிற்கு மிக முக்கியமான ஒரு தேர்தல். திராவிடம் இந்த மண்ணில் தமிழர்களுக்கு செய்தது என்ன? மத்திய அரசு தமிழ்நாட்டிற்கு செய்த திட்டங்கள் என்ன? மக்கள் அதில் என்ன பயனடைந்திருக்கிறார்கள்? திராவிடம் இந்த மக்களை எப்படியெல்லாம் வறுத்தெடுத்திருக்கிறது, மக்களை மழைநீரில் எப்படியெல்லாம் துடித்தெடுத்திருக்கிறது என்பதையெல்லாம் பதில் சொல்லக்கூடிய காலம் 2024 பாராளுமன்ற தேர்தலில் தெரியும். மீண்டும் அடுத்த வீடியோவில் சந்திப்போம். நன்றி, வணக்கம்.